பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா. Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். குரோதி வருஷம் பங்குனி மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமியாகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம். இந்த மாதத்தினுடைய கிரகங்கள் கோச்சார நிலை எப்படி இருக்குங்கிற விவரத்தையும் இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் தினம் இருக்கிறதுங்கிறதையும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்மளை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாத பலன்கள் பார்க்குறோம். அதே போல் பொறுத்தளவுக்கு வருட பலன்கள் பார்க்குறோம். அதே போல் பார்த்தோம்னாக்க கிரக பயிற்சிகள், மெல்ல செல்லும் கிரகங்கள் பயிற்சிகள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சனி பகவானுடைய பயிற்சி மற்றும் ராகு கேது பயிற்சி மற்றும் குரு பயிற்சி பலன்கள் பார்க்குறோம். அப்படி பார்க்கறதுல பார்க்கும்போது இந்த ட்ரிப்பு நாம் பார்க்க போகிறது பங்குனி மாதத்துடைய பலன். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் பங்குனி மாதம் பிறக்கிறது வசந்த கிழமையான சனிக்கிழமையில் பிறக்குது, பங்குனி பிறக்குது. அதுக்கு ஆங்கில தேதி, சரியான ஆங்கில தேதி அப்படின்னாக்க பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை இந்த பங்குனி மாதம் சட்டேறக்குறைய முப்பது நாள் இருக்குது. இப்போ இந்த பங்குனி மாதத்தில் பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போமா? இப்போ பங்குனி பிறந்த விட்டு இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை அமாவாசை. அது என்ன சாமி அமாவாசைனா மாதம் மாதம் வருது இல்லை, அது என்ன புதுசாக சிறப்பு? இந்த அமாவாசைக்கு பேர் போதாயன அமாவாசைன்னு பேர். ரொம்ப சிறப்பான அமாவாசை. இதுக்கு அடுத்தது முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை. நம்மளை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய சகோதரர்கள் பக்கத்தில் உள்ள அண்டை மாநிலமான தெலுங்கானா மற்றும் ஆந்திர சேர்ந்த மக்கள், தெலுங்கு மக்கள் கொண்டாடக்கூடிய யுகாதி பண்டிகை. எப்பொழுதுமே பார்த்தோம் அப்படின்னாக்க எல்லா இடத்துலையுமே தெலுங்கு மக்கள் வியாபிச்சிருக்கிறாங்க. அவங்க கொண்டாடக்கூடிய யுகாதி பண்டிகை அல்லது தெலுங்கு வருட பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பங்குனி உத்திரம். எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு விசேஷமான தினம் பங்குனி உத்திரம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பௌர்ணமி தினம். எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு இந்த பங்குனியில் வர பௌர்ணமிக்கு ரொம்ப விசேஷமான பௌர்ணமி தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க பன்னெண்டு நாலு அடுத்தது பார்த்தோம்னாக்க அதுக்கு அடுத்தது வருட பிறப்பு பிறந்துருது. ஆனால் இதுக்கு நடுப்புற பார்த்தோம்னாக்க ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ஸ்ரீ ராமநவமி, இந்த ராம ஜென்ம நவமி, இத்தனை மற்ற விசேஷங்கள் கொண்ட இந்த பங்குனி மாதம் பிறக்குது. இந்த பங்குனி மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த ராசி கட்டத்தில் இருக்காங்க அப்படின்றத பார்ப்போமா?
காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் குரு பகவானும், மூணாவது ராசியான மிதுன ராசியில் செவ்வாய் பகவானும், அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும், காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் இடமான கும்பத்தில் சனி பகவானும் புத பகவானும் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மீன ராசி, காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் ராசியான மீன ராசி, அதில் சூரிய பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான் மற்றும் புதன் ரிட்டர்ன் ஆகி வரக்கூடியது, வக்ரம் நிவர்த்தி ஆகி வரக்கூடியதும் இருக்கார். இப்படியேற்பட்ட வசந்த மாசமான பங்குனி மாசத்துல என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும், மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் இருக்கின்றத விரிவாக பார்ப்போமா?
இந்த பங்குனி மாதத்தில் பார்த்தாலேயானால் குரோதி வருஷத்தில் சனி ஆட்சி பெற்று மூல திரிகோண வீடான கும்பத்தில் இருக்கார். பதினொன்றாம் வீட்டில் காலபுருஷ தத்துவத்தின் பதினொன்றாம் வீட்டில் ஆட்சி பெற்று போய் இருக்கிறதன் மூலியமாக ஏழை ஏழை தட்டு மக்களுக்கெல்லாம் வந்து கட்ட சட்டத்திட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பொதுவாகவே பார்த்திங்கன்னா இந்த வருஷம் இந்த மாதத்தில் பங்குனி மாதத்தில் சட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு, அதுவும் வந்து இந்த லேபர் லாஸ் எல்லாம் வந்து ஃபைன் டியூன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், அதை தவிர கீழ்த்தட்டு மக்கள் வேலை செய்யக்கூடிய மக்களுக்கு பண தட்டுப்பாடு வரக்கூடிய கொஞ்சம் காலகட்டமாக அமைய போகிறது. கடன் கொஞ்சம் அதிகமாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் படுறதுனால இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நல்ல ஒரு சந்தோஷமான காலமாகவும் இருக்கும். இருந்தாலும் தங்கத்தின் விலை வந்து அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏற்கனவே அதிகமாக போயிட்டுருக்கு. இது வந்து எழுபதாயிரம் வரலும் தொடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த பங்குனி மாதம் முடியறதுக்குள்ளேயுமே வந்து இந்த ஐயாயிரம் ரூபாயோ ஆறாயிரம் ரூபாயோ ஏறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். வெளிநாட்டு உறவில் இந்தியாவுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் வெளிநாட்டில் சிறு சிறு போர்கள் மூளக்கூடிய அபாயங்கள் இருக்கும். அதன் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்பு. நம்மளுக்கு வந்து இறக்குமதி எல்லாம் வந்து நல்லபடியாக இருந்தாலும் நம்மளுடைய க்ரூட் ஆயில் ப்ரைஸஸ் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக ஏறக்கூடிய காலகட்டமாகவே அமைய போகிறது. தொழிலாளிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் புதிய வேலைகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாடு சென்று வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சட்ட திட்டங்கள் நிச்சயமாக அதிகமாகும். படித்த இளைஞர்களுக்கு நிறைய வேலைகள் வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா புதனும் வந்து நீச்ச பங்கம் பெற்று ராஜயோகத்தை பெறுறார் இந்த காலகட்டத்தில். அதனால் புதிய வேலைகள் நிச்சயமாக வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அதாவது கேம்பஸில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அதை தவிர வந்து புதுசாக இன்டர்வியூ போகிறவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இப்போ அமைய போகிறது.
மக்களுக்கு பொதுவாக பார்த்தாலேயானால் அமைதி இருக்கும், இருந்தாலும் போராளிகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா சனி வந்து ஆட்சி பெற்று போய் கும்பராசியிலேயே இருக்கிறதுனால கண்டிப்பாக போராளி குணங்கள், அரசாங்கத்தை எதிர்த்து நிறைய துவேஷங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏழை விவசாயிகள், விவசாயம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவர்களுடைய பொருட்கள், விளைநிலத்தின் பொருட்கள் வந்து அந்த அளவு விலை போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது. ஸோ இந்த பங்குனி மாதத்தில் சற்று பொறுமையாக இருந்து தான் நம்ம எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணும். இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன ஏற்றங்கள் இருக்குது, மாற்றங்கள் இருக்குது அப்படின்றத வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, கடகம் அப்படின்னாலே சந்திரன், சந்திரன் மனோகாரகன், அதீத தைரியம் கொண்டவங்க இந்த கடகராசிக்காரங்க. இப்போ இதில் இந்த கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தா இந்த பங்குனி மாதம் பிறக்கும் பொழுது எட்டாம் இடம், ஒம்போதாம் இடம், பத்தாம் இடம், பதினொன்றாம் இடம், பன்னெண்டாம் இடம் எல்லாமே ஒரு தொடர்பு வந்துக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னாக்க பரிவர்த்தனை பெற்றிருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். பார்த்தோம்னா எட்டாம் இடத்ததிபதி எட்டாம் இடத்துலையும், ஒம்போதுக்கும் பதினொன்றுக்கும் உடைய குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதும், அடுத்தது பார்த்தோம்னா பத்துக்குடையவர் பன்னெண்டில் செவ்வாய் பகவான் இருக்கிறதும், அடுத்தது பதினொன்றுக்குடைய குரு பகவானும் சுக்கிர பகவானும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதும், அப்போ எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு தொடர்பு வருது. அப்போ இவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் மறைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். மறைவு ஸ்தானங்கள்லேருந்து பணவர வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ரெண்டாம் விதமையான வருமானம், அதாகப்பட்டது லாட்ரி, ரேஸு, ஸ்பெகுலேஷன், ட்ரேடிங் போன்ற வருமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஒம்போதுக்கும் பதினொன்றுக்கும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாங்க. பதினொன்றுக்குடைய சுக்கிரன் ஒம்போதுலையும் ஒம்போதுக்குடைய குரு பதினொன்னுலையும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறது சற்றேறக்குறைய ஆட்சி பெற்றதற்கு சமானம். நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஆகிக்கொண்டிருந்த கடகராசி என்பவர்களுக்கு திருமண தடை விலகக்கூடிய மாதம் பங்குனி மாதம். அதே போல நீண்ட நாட்களாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று வேலை பார்க்கணும், ஒரு டெப்டேஷனில் போட்டாவது இருக்கணும்னு நினைக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல ராகுவும் நீசபங்கம் அடைஞ்ச புதனும் சுக்கிரனும் இருக்கிறதுனால நினைச்ச காரியம் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது I I T, J E E, NEET, competitive exam எழுதக்கூடிய கடகராசி மாணவர்களுக்கு எதிர்பார்த்ததுக்கு மேலே அதிகமான மார்க் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விரும்பிய பல்கலைக்கழகங்கள் எங்கே அப்படின்னாக்கா ஐரோப்பிய நாடுகள் மற்றும் America, Canada, Singapore, Australia, Malaysia போன்ற இடங்களில் உலக புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்களில் நீங்கள் விரும்பிய பாடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் விரும்பிய யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
இதை தவிர பார்த்தோம்னாக்க பதினொன்று அப்படின்றத பொறுத்தளவுக்கு லாபஸ்தானம், தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது பத்து. பத்துக்குடைய செவ்வாயும் கிட்டத்தட்ட பார்த்தோம்னாக்க பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதுக்கு சமானத்தில் இருக்கிறாரு. நீங்கள் செய்யக்கூடிய தொழில்களில் ஏற்றமான நிலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் உங்கள் தொழில் முடங்கி இருந்துச்சு, தொழிலில் ஒரு சுணக்கம் இருந்துச்சு, உங்களுக்கு நல்ல விசுவாசமான தொழிலாளி இல்லாமல் இருந்தாங்க, அதனால் தொழிலில் முடக்கம் இருந்துச்சு, வியாபாரத்தில் சுணக்கம் இருந்துச்சு. இந்த பங்குனி பிறக்கும் பொழுது கண்டிப்பாக வியாபாரத்தில் ஒரு விசுவாசமான தொழிலாளி கிடைப்பாங்க. விசுவாசமான தொழிலாளி கிடைக்கும்போது கடையை இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர நம்ம இப்படியே ஒரே ஒரு கடையை வச்சுக்கிட்டு இருக்கிறோமே, நம்மளும் தொழிலை விஸ்தீரணம் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு புதிய புதிய பிரான்ச்சைசி எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இதை தவிர பார்த்தோம்னாக்க மருந்து வணிகங்கள், கெமிக்கல் வணிகங்கள் இவங்களுக்கு செய்யக்கூடிய அத்தனை பேருக்குமே இந்த காலகட்டங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த லேலாதேவி என்கின்ற வட்டி கொடுத்து வாங்குறவங்களுக்கும் இந்த காலகட்டங்களில் பேங்கிங் செக்டார்லையும் பொறுத்தளவுக்கு நல்ல தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். அதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க மத குருமார்களுக்கு பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதுனால மத குருமார்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்கக்கூடிய மாதமும் இந்த பங்குனி மாதம்னு சொல்லலாமா? கண்டிப்பாக இந்த பங்குனி மாதம்னு சொல்லலாம். நம்ம எப்பொழுதுமே இந்த மாத பலன்கள் சொல்லும் பொழுது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்களை வச்சுட்டு தான் பலன் சொல்கிறோம். அப்போ இந்த பரிவர்த்தனை யோகங்கள் மேலும் என்னென்ன நற்பலன்களை தருவார் அப்படின்றத அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த கடகராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனி போயிட்டுருக்கு. என்னடா இது இவ்வளோ நாள் அஷ்டமத்து சனி வேற போயிட்டுருக்கே, நம்மளுக்கு பெரிய பிரச்சனைகள் வேற வந்துட்டுருக்கே. ஏன்னா இந்த நவம்பர் மாதத்துலேருந்து பார்த்தீங்களேனால் குருவும் வக்ரகதியில் இருந்துட்டார். இப்போ தான் அவர் வக்கர நிவர்த்தியும் அடைஞ்சதுனால இப்போ வந்து பதினொன்றாம் இடத்துல குரு பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று அவர் ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்றதுக்கு சமமாக போகிறார். இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதனால் இவ்வளவு நாளாக கஷ்டங்கள், பண விரயங்கள், பண கடன் வாங்குறது, கடனுக்கு போய் கேட்டால் கூட காசு கிடைக்காம இருக்கும். அந்த மாதிரியான கட்டாயங்கள்லாம் இருந்திருக்கும். வேலை மாற்றங்கள், அதாவது இப்போ நாலு நாளைக்கு ஒரு தடவை வேலையை விட்டு போயிருன்னு சொல்லிடுவாங்க. வே தேவையில்லைன்னா வெளியில் டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருவாங்க. அதாவது அதிகமான பலு சுமையை கொடுப்பாங்க, வேலை சுமையை கொடுத்து உங்களையே வந்து வெளியில் போகிறதுக்கு வைப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிச்சயமாக நடந்துட்டு இருக்கும். ஏன்னா கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனியின் மூலியமாக அதீதமான வேலை பளு நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல குரு வந்து ஆட்சி, அதாவது பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று சுக்கிரன் ஆட்சி பெற்றதற்கு சமம் அப்படின்றத சொல்றதுனாலையும் குரு வக்கர நிவர்த்தி அடைஞ்சதுனாலையும் பார்த்தலையானால் உங்களுக்கு செய்யக்கூடிய வேலையின் மூலியமாக அதீதமான பண வரவு வரும்.
எடுத்த காரியங்கள் நிறைவேறும். திருமண பாக்கியங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் அமையும். பொதுவாகவே பார்த்தோம்னா இந்த மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றத்தை பற்றி பேசுவோம். இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் மாதத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பேசுவோம். இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு மூணு பன்னெண்டு அதிபதினு சொல்லக்கூடியவர் ஒன்பதாம் இடத்துல இருந்து நீச்சப்பட்டு போகிறார். ஒரு நாலே நாளில் வந்து எட்டாம் இடத்துல வந்து மறைஞ்சு வக்ர வக்ரகதியில் போகிறார். இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இதன் மூலியமாக பார்த்தோம்னா உங்களுடைய அறிவு திறன் காரணமாக வேலையில் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஷேர் மார்க்கெட்டில் வந்து திடீர் பண லாபங்கள் கிடைக்கும். வெளிநாடு மூலியமாக திடீர் பொருள் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. அது தவிர பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சு பத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக பார்த்தாலேயானால் சிறு விரயங்கள் குழந்தைகள் மூலியமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அதீதமான உடல் உழைப்பு இருக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் வந்து பார்த்தோம்னா இந்த வீடு கட்டுறது, வீட்டின் மூலியமாக சிறு சிறு செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு, வீட்டுக்கு அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய பொறுப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர வீட்டை வந்து மாடல் வந்து சேஞ்ச் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது தவிர வேலை நிமித்தமாக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். ஏன்னா பத்தாம் அதிபதியும் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதும் பதினொன்றாம் இடத்துல குரு இருக்கிறதும் பெரிய ஏற்றம். வேலை நிமித்தமாக வெளிநாடு போய் வெளிநாட்டில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைய போகிறது. இந்த மாதத்தில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கும். போட்டித் தேர்வு எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா ஆறாம் இடத்தை பார்த்தாலேனால் செவ்வாயே பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம். ஆறாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக நினைத்த காரியம் நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்தில் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் நிச்சயமாக இரண்டாவது திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய சுகங்கள் அதிகமாகும். புதுசாக கடன் வாங்குவீங்க. புதுசாக எது கடன் வாங்குவீங்க? புதுசாக வீடு வாகனம் வாங்கக்கூடிய காலகட்டமாக அமையும். வாகனத்தில் செல்லும் போது ரொம்ப ஜாகிரதையாக போங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல வந்து சனி இருக்கிறதுனால வாகனத்தின் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடும் அப்படின்றத எச்சரிக்கையாகவே சொல்கிறோம். ஜாகிரதையாக இருங்க. இந்த காலகட்டத்தில் புதிய வாகனம் வாங்குவீங்க, புதிய வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு, தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், தந்தையின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. முயற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு வெற்றி இருக்கும். சிறு சிறு பின்னடைவுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த காலகட்டத்தில் எந்தெந்த நாட்களில் முயற்சி புது முயற்சிகள் வேண்டாம், அந்த காலகட்டம்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டம காலகட்டம்னு சொல்லுவோம். இந்த சந்திராஷ்டம காலகட்டம் எப்பப்போ வருது இந்த மாதத்தில், அது தவிர இந்த சந்திராஷ்டம காலகட்டத்துக்கு என்ன எளிய பரிகாரம், அது தவிர இந்த மாதத்தினுடைய என்ன எளிய பரிகாரம், கோவில் ஏதாவது போகணுமா, உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஏற்றத்தை கொடுக்கறது அப்படின்றத பற்றி டாக்டர் சக்தி சோமையா ஐயா சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னீங்க ஐயா. இப்போது சந்திராஷ்டம தினங்கள் அப்படிங்கிறத ஐயா சொன்னாங்க. அதாவது சந்திரன் வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய காலங்கிறது வந்து சந்திராஷ்டம தினங்கள். அப்படியே உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடம்ங்கிறது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா கும்பம் வீடு. அப்போ அந்த கும்பம் வீட்டுக்கு உண்டான நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்குற போது அவிட்ட நட்சத்திரம் மூணு நாலு பாதங்களும், சதய நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும், அவிட்ட நட்சத்திரத்தில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும், ஆக இந்த ஒன்பது பாதம் கொண்ட நட்சத்திரங்கள் வர்ற அன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள். அந்த தினங்களை வந்து உங்களுக்கு எந்த ஒரு புத்தியமும் வந்து சரியானபடி சிந்திக்க வைக்க செயல்படுத்தாது. அப்போ அந்த புத்திகள் வந்து சிந்தனை இல்லாமல் போகிறதுனால தவறுதலான முடிவுகளை எடுக்கக்கூடிய விளைவுகள் வரும். அந்த தவறுதலான விளைவுகள் எடுக்கக்கூடிய முடிவுகளை வந்து அந்த தினங்களில் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். அதில் பண்ணக்கூடாதது என்னென்ன அப்படின்னு பார்க்குற போது புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம், வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செய்ய வேண்டாம். அந்த வெளிநாடு வெளியூர் பயணங்கள் செய்கிற போது கூட உங்களுடைய புத்தி நிலை தடுமாற்றமாகி ஏதாவது விபரீதங்கள் ஏற்படும் அப்படிங்கிறக்காக தான் சொல்கிறோம். அதனால் அந்த நாட்களெல்லாம் தவிர்க்க வேண்டாம். அந்த நாட்கள் என்ன என்னைக்கு வருது அப்படின்னு பார்க்குற போது இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பங்குனி பன்னெண்டாம் தேதி, பதிமூணாம் தேதி, பதினாலாம் தேதி வருது. அதுக்குண்டான ஆங்கில தேதி அப்படின்னு பார்க்குற போது இருபத்தாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை பகல் பன்னெண்டு மணி ஒரு நிமிஷத்துக்கு ஆரம்பமாகுது. இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை ஃபுல்லாகவே இருக்குது. இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை மாலை மூணு நாற்பத்தஞ்சு வரைக்கும் இருக்குது. இந்த நேரங்களில் இதைகளையெல்லாம் தவிர்க்கிறது வந்து மிக மிக அவசியம். இது போக உங்களுக்கு வந்து அஷ்டமத்து சனி நடக்குதுங்கிறத ஐயா சொன்னாங்க. ஆக்சிடெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் ப வண்டி வாகனங்களில் போகிற போது எதவா பார்த்து போகிறது நல்லது அப்படிங்கிறதையும் ஐயா சொன்னாங்க. அதேமாரி உங்களுக்கு இந்த சந்திராஷ்டமம் அஷ்டமத்தில் சனி இருக்கிற காரணத்தினால, அதாவது அதை வந்து அஷ்டமத்து சனின்னு சொல்லுவோம். அந்த அஷ்டமத்து சனி இருக்கிற காரணத்தினால நீங்கள் வந்து உங்களுக்கு கடனும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த கடன் தொல்லைகளில் இருந்து நீங்கிறதுக்காகவும், கடன்கள் வராமல் இருக்கிறதுக்காகவும், புதிய கடன்கள் வாங்காமல் இருக்கிறதுக்காகவும் நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமைகளில் யோக நரசிம்மரை போய் வழிபடணும். அந் அதை வழிபட்டு தீபம் ஏற்றியும் வழிபடணும். அது போக இந்த பானகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பானகம் உங்கள் வீட்டில் தயார் பண்ணி அதை வந்து படையல் வச்சுட்டு அங்கே கோயிலுக்கு வர்றவங்களுக்கெல்லாம் வந்து அதை கொடுத்தீங்கன்னாலும் உங்களுக்கு இந்த கடன் தொல்லைகளும் குறையும். கடன் வாங்க வேண்டிய அவசியங்கள் இல்லாமையும் பண்ண பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை எல்லாம் பண்ணுவார். அப்போ யோக நரசிம்மரை போய் வழிபடுறதுனால உங்களுக்கு புதிய கடன் வாங்க வேண்டாம், பழைய கடன்கள் தீர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இதை அவசியம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு இந்த அஷ்டமத்து சனி பீரியடில் கடன்கள் வந்து குறைஞ்சிரும். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. கடக ராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம், திருமண பாக்கியம் உண்டு, எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு, முயற்சிகள் எல்லாம் வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எடுத்த காரியம் எடுத்த இடத்தில் எடுத்த நேரத்தில் நிச்சயமாக நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மனதில் பட்ட எல்லா விதமான விருப்பங்களும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருப்பதனால் இரண்டாவது திருமணத்திற்கு வாய்ப்பு வாய்ப்புகள் உண்டு. முதல் திருமணமாகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலுக்காக முதலீடுகள் அதிகமாக போடக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வா பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். மறைந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் எட்டாம் இடத்தில் புதன் வக்கரமாக இருக்கிறதுனால போட்டித் தேர்வு எழுதுபவர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இது எல்லாமே நல்ல ஒரு ஏற்றத்தில் இருந்தாலும் எட்டாம் இடத்தில் சனி இருப்பதனால் வண்டி வாகனங்கள் பார்த்து செல்வது ரொம்பவும் நல்லது. புதிய கடன்கள் வாங்காமல் இருப்பது ரொம்பவும் நல்லது. கடன்கள் மூலியமாக கோர்ட்டு பிரச்சனைகள், வம்பு வழக்கு ஏதாவது வந்ததுன்னா பொறுமையாக கையாள்வது மிகவும் நல்லது அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.